அணைக்கரையை ஒட்டிய வீடு வேணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம தென்காசியில் மெயினான இடத்துல குத்தூஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த குத்தூஸ் ஹாஸ்பிட்டலுக்கு மேல் பக்கமாக ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். இந்த விநாயகர் கோயிலுக்கு தென் பக்கமாக அணைக்கரை. இந்த அணைக்கரை தான் நம்ம குற்றாலம் தண்ணி வர ரோடு. இந்த அணைக்கரை ஒட்டியே நம்ம வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசி ஃபயர் ஸ்டேஷனுக்கு அடுத்த கீழ்ப்பக்கமாக இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு சென்ட் லேண்ட் ஏரியா. மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சின்ன ஹால், அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூம், அதுக்கப்புறம் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இதே மாதிரி தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் காலி இடமும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஃபுல்லாக வீடு கட்டியிருக்காங்க. அணைக்கரையை ஒட்டியே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ஒரு இயற்கையான இடத்துல ஒரு அணைக்கரையை ரசிச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா இந்த வீடு சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட ரேட் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான். வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நம்ம வீட்டு ஜன்னல் வழியே பார்த்தா கூட நம்ம அணைக்கரையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதுதான் நம்ம அணைக்கரை. குற்றாலத்திலிருந்து வர தண்ணி வர்றது. சூப்பரான ஏரியாவில் சூப்பர் வீடு. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.